இலங்கையில் டித்வா ஆபத்துகள் குறித்து பொதுமக்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கவும் சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கவும் அரசாங்கம் தவறியதை எதிர்த்து ஜனவரி பதினைந்தாம் திகதிக்குள் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூட்டு எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலவச வழக்கறிஞர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. பல அரசு நிறுவனங்களும் அதிகாரிகளும் புயல் குறித்து சரியான நேரத்தில் எச்சரிக்கை விடுக்க தவறியதன் மூலம் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டதாகவும் இதனால் கணிசமான உயிர் மற்றும் சொத்து இழப்பு ஏற்பட்டதாகவும் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தினேஷ் விதானபத்திரன தெரிவித்தார். பொதுமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக மனுவில் வாதிடப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சங்கம் தனது வழக்கை ஆதரிப்பதற்காக கடந்த கால சர்ச்சைக்குரிய சம்பவங்கள் உட்பட பல ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பிறருக்கு தண்டனை விதித்தது போன்ற முன்னுதாரணங்களையும் நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு பங்களித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் குறுகிய பார்வை கொண்ட ஆட்சியின் போது ஏற்பட்ட தோல்விகள் குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் நீதிமன்றம் கருத்தில் கொள்ளலாம் என்று வழக்கறிஞர் விதானபத்திரன குறிப்பிட்டார். இந்த மனுவில் சூறாவளியால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் உறவினர், ஒரு மத தலைவர் மற்றும் ஒரு தொழிலதிபர் ஆகியோர் சாட்சிகளாக குறிப்பிடப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதிவாதிகளில் ஜனாதிபதியின் செயலாளர், வானிலை மற்றும் நீர்ப்பாசன துறைகளின் இயக்குநர்கள் மற்றும் இந்த நிறுவனங்களை மேற்பார்வையிடும் அமைச்சகங்களின் செயலாளர்களும் அடங்குவர் என தெரிவித்துள்ளார். மனு தயாராக இருப்பதாகவும் ஜனவரி பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்றும் வழக்கறிஞர் விதானபத்திரன உறுதிப்படுத்தியுள்ளார்.